அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பல சிறப்புகளை கொண்ட ஆஷுரா நாள் அப்படிங்கிறது முஹர்ரம் மாதம் பிறை 10ல் தான் இருக்கக்கூடியதாக இருக்குது. அப்படிப்பட்ட நாளோட சிறப்பை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இந்த நாளில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து அல்லாஹ் வந்து பூமியில் படைச்சிருக்கான். இன்னும் ஐஷா ரலியல்லாஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க, அதாவது ரமலான் நோன்பு கடமையாக்குறதுக்கு முன்னாடி எல்லா மக்களும் ஆஷுரா நோன்பு வைக்கக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க. இதுதான் பார்த்திங்கன்னா காபாவுக்கு புதிய திரை போடப்பட்ட நாளாகவும் இருந்திருக்கு. எப்போ வந்து ரமலான் நோன்பு கடமையாக்கப்பட்டுச்சோ அதுக்கப்புறம் யார் வந்து ஆஷுரா நோன்பு வைக்க விரும்புகிறீங்களோ அவங்க வைக்கட்டும், வைக்க விரும்பாதவங்க அதை விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக ஐஷா ரலியல்லாஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. இது புகாரி 1592 பதியப்பட்டிருக்கு. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மதீனா வந்தப்போ யூதர்கள் வந்து ஆஷுரா நாளில் நோன்பு நோக்கிறத பார்த்துட்டு இது என்ன நாள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து யூதர்கள் சொல்கிறாங்க, இது மாபெரும் நாள், அதாவது மூசா நபியை வந்து அல்லாஹ் வந்து இந்த நாளில் தான் காப்பாற்றினா, ஃபிரௌன் மற்றும் அவனோட கூட்டத்தை வந்து கடலில் மூழ்கடிச்ச நாள் இதுதான், அதுக்கு நன்றி செலுத்துகிற விதமாக நாங்கள் இந்த நோன்பு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி யூதர்கள் சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு நபி ஸல்லல்லாஹு அவங்க அவர்களை விட நான் வந்து மூசாவுக்கு நெருக்கமானவன் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த நோன்பை வச்சு இன்னும் வந்து அவங்களோட தோழர்களையும் வைக்க சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து புகாரி 3397 பதியப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அந்த கூட்டத்தார் வந்து கேட்குறாங்க, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் வந்து கேட்குறாங்க, அது யூதர்களும் கிறிஸ்தவர்களும் கண்ணியப்படுத்தின நாளாச்சே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அதுக்கு மாறு செய்கிற விதமாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆண்டில் முஹர்ரம் பிறை 9ல் இன்ஷா அல்லாஹ் நான் உயிரோடு இருந்தால் நோன்பு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து அடுத்த பிறை 9 அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இல்லை, அவங்க வந்து வஃபாத் ஆகிடுறாங்க. இது வந்து முஸ்லீம் நூலில் பதியப்பட்டிருக்கு. இன்னும் முஸ்லீம் புகாரி 2006 பதியப்பட்டிருக்கு. அதாவது ஆஷுரா அப்படிங்கிற இந்த நாளையும் ரமலான் மாதத்தையும் தவிர வேறு எந்த மாதத்துலேயும் சிறப்பித்து தேர்ந்தெடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நோன்பு நோத்ததை நான் பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறதா இதில் வந்து பதியப்பட்டிருக்கு. இது முஸ்லீம் நூலில் பதியப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அபு ஹதாதர் அலிலா அவங்க வந்து அறிவிக்கிறாங்க, யார் முஹர்ரம் மாதம் 10வது நாளில் வந்து நோன்பு வைக்கிறாங்களோ அவங்களுடைய முந்தைய ஓராண்டு பாவத்துக்கு அது பரிகாரமாக அல்லாஹ் ஆக்குவான்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறதா சொல்கிறாங்க. இது முஸ்லீம் 1976 பதியப்பட்டிருக்கு. இன்னும் இப்படிப்பட்ட நாளில் நம்ம குடும்பத்துக்கு அதிகமாக செலவு செஞ்சோம் அப்படின்னா அது பரக்கத்தாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் வர்ற முஹர்ரம் மாத ஆஷுரா நாள் வந்து பிறை 10ல் நம்மளும் நோன்பு வச்சு இன்ஷா அல்லாஹ் அதிக நன்மைகளை பெற்று அல்லாஹ்வோட பொருத்தத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.